அத்தியாயம் 237, பேய்களை அழி. பாகம் 3. லாங் ஹவோசென் ஒரு புன்னகையுடன் பதிலளித்தான், அக்கா, அவனைப் பற்றி தவறாக நினைக்காதே. எங்கள் அணியில் எல்லோருக்கும் முக்கியமான பங்கு இருக்கு, யாரையும் தவிர்க்க முடியாது. லின் சின் கும் அப்படித்தான். லீ சின் மனம் தளர்ந்து, திடீரென ஏதோ நினைவுக்கு வந்தவளாக, மெதுவாகச் சொன்னாள், ஓ, மன்னிச்சுக்கோ தம்பி. உங்கள் அணியில் பிளவு ஏற்படுத்த நான் முயற்சிக்கவில்லை. லாங் ஹவோசென் தலையசைத்து, அக்கா, நான் உண்மையைச் சொல்கிறேன். பின்னால் பார், பாழடைந்த சத்த குகையில் உண்மையான ஆபத்து வந்தால், லின் சின் இன் பயன்பாடு முழுமையாக வெளிப்படும். இப்போது, லாங் ஹவோசென் ஒரு பெரிய மீட்பு மாத்திரையை எடுத்திருந்தான், ஆனால் மற்றவர்கள் லின் சின் கொடுத்த மாத்திரைகளை இன்னும் பயன்படுத்தவில்லை. சென் இங்கேர் ஒரே ஒரு மந்திர படிகத்தை மட்டுமே பயன்படுத்தினாள், அதுவும் யூஏ கூட்டத்தின் போரில் மறைத்து வைத்திருந்த ரகசிய ஆயுதத்திற்காக. அவள் இத்தகைய விலைமதிப்பற்ற வளங்களை மிகவும் தேவைப்படும்போது மட்டுமே பயன்படுத்துவாள். தலைவா, நாம் எடுத்துச் செல்ல முடியாத பிணங்களை அழிக்கணுமா? சிமாசியன் உரத்த குரலில் லாங் ஹவோசனை பார்த்து கேட்டான். லாங் ஹவோசன் சற்று யோசித்து, வேண்டாம், எல்லா படிகங்களையும் எடுத்து பிணங்களை ஒரு குவியலாக்கு. பிறகு ஹாவ்யூ அதை தீயிட்டு எரிக்கும் என்று பதிலளித்தான். லின் சின் இன் மூளைக்கு திடீரென ஒரு யோசனை தோன்றியது. அவன் சில பறவை பேய்களின் பிணங்களையும் வெறி பேய்களின் பிணங்களையும் எறிந்தான். நரேக்ஸ் மாகாணத்தில் யூஏ கூட்டத்தின் மீது நடத்திய திடீர் தாக்குதல் உண்மையில் அயோக்கியத்தனமானது. அதனால் இந்த சிறிய செயல் அவர்களுக்கு எந்த குற்ற உணர்வையும் ஏற்படுத்தவில்லை. பிணங்களை தீயில் எரிப்பது போர்க்களத்தின் தடயங்களை மறைப்பதற்காகத்தான். பறவை பேய், வெறி பேய் ஆகியவற்றுக்கு எதிரான பேய் வேட்டைக்காரர்களின் போரின் தடயங்கள் வேறுபட்டவை. எல்லாவற்றையும் ஒரு தீயில் எரித்தால் யார் இதை பற்றி அறிய முடியும்? பெரிய பேய்கள் செய்தியை அனுப்ப முடியாததால் அவர்கள் போர்க்களத்தை அமைதியாகச் சுத்தம் செய்ய முடிந்தது. ஹான் you win பேய் கண் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தது, மேலும் லூக்ஸி யின் உண்மை கண்கள் சிறிய பரப்பளவில் பயன்படுத்தப்பட்டன. அதனால் திடீர் தாக்குதலுக்கு அவர்கள் பயப்படவில்லை. அரை மணி நேரம் கழித்து எல்லாம் தீயில் எரிந்தது. லாங் ஹவோசென் தன் நண்பர்களை அழைத்து மலை ஏறத் தொடங்கினான். இந்த முறை லாங் ஹவோசென் ஹாவ்யூவை வெளியேற விடவில்லை. ஏனெனில் அவர்கள் பாழடைந்த சத்த குகையை நெருங்கி வந்தனர். ஹாவ்யூ அவனுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஹாவ்யூவுக்கு குழப்பத்தின் சாரம் என்ற வலிமையான திறன் மட்டுமல்ல, லாங் ஹவோசெனுடன் இரத்த உறவால் உருவான புரிதல் இருந்தது. இது கையேர் கூட ஒப்பிட முடியாத ஒன்று. மலை ஏறுவது மறைக்கப்படாத உற்சாகத்துடன் நடந்தது. குழப்பத்தின் சாரத்தின் பயன்பாட்டால் பெரிய பேய் குதிரைப்படைக்கு எதிரான அந்த போர் அதிக சவாலாக இல்லை, ஆனால் போரின் பலன்கள் ஏராளமாக இருந்தன.
நான்காம் படைவீரர் தர பேய் வேட்டை அணியும் நிறைய மந்திர படிகங்களை பெற்றது. அவற்றை அவர்கள் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்த முடியாவிட்டாலும் பங்களிப்பு புள்ளிகளுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். பெரிய பேய் குதிரைப்படையும் அவர்களின் கனவு தீய குதிரைகளும் நான்காம் நிலையில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் சரியாக பொருந்தி பச்சை இரட்டை வாள் பேய்களை விட வலிமையாக இருந்தன. ஒரு பெரிய பேய் நைட்டையும் அவனது கனவு தீய குதிரையையும் கொல்வதற்கு 15 பங்களிப்பு புள்ளிகள் கிடைத்தன. ஆறாம் நிலையில் உள்ள பேய் தளபதியையும் அவனது துணையையும் சேர்த்து இந்த போர் இரு அணிகளுக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட பங்களிப்பு புள்ளிகளை கொண்டு வந்தது. மேலும் இந்த போரின் அனுபவத்துடன் இரு பேய் வேட்டை அணிகளும் தனிப்பட்ட முன்னேற்றத்திலும் அணியாக ஒத்துழைப்பதிலும் முன்னேறியிருந்தன. கோவில் கூட்டமைப்பின் உயர் அதிகாரிகள் பெரும்பாலும் பேய்வேட்டை அணியின் பயிற்சியை முடித்தவர்கள். ஏனெனில் பேய்வேட்டை அணிகள் வளர்ச்சிக்கு எளிதான வழியாக இருந்தன. ஆனால் பேய்வேட்டை அணிகளில் உயிரிழப்புகளும் அதிகம். 10 பேய்வேட்டை அணிகளில் பெரும்பாலும் 3 அணிகள் மட்டுமே 20 ஆண்டுகளுக்கு பிறகு மிச்சமிருக்கும். ஒரு பேய்வேட்டை அணி கலைக்கப்பட்டால் கூட்டமைப்பு அதன் உறுப்பினர்களுக்கு வேறு பதவிகளை ஏற்பாடு செய்யும். வானம் மங்கலாகி மூடுபனி நிறைந்த வானிலை தொடர்ந்து நீடித்தது. இரு பேய் வேட்டை அணிகள் ஏறிய மலை உயரமானது 7 அல்லது 800 மீட்டர் உயரம் இருக்கும். எல்லோரும் இன்னும் மூன் குலத்தின் உயர்குடி உடைகளை அணிந்திருந்தனர். சுமார் அரை மணி நேரத்தில் அவர்கள் மலை உச்சியை அடைந்தனர். உச்சியில் இருந்து பார்க்கையில் தொலைவில் ஒரு மலைத்தொடர் தெரிந்தது. இது நகர வரைபடத்தின் தகவல்களுடன் சரியாக பொருந்தியது. இந்த மலைத்தொடர் மலைகளுடன் இணைந்திருந்தது. பேய்களின் பகுதி அதிகம் வெயிலுக்கு வெளிப்படாததால் மலைகளும் குன்றுகளும் உயரமாக இல்லை. மலைகளிலும் குன்றுகளிலும் தாவரங்கள் அரிதாகவே காணப்பட்டன. குளிர்காலத்தில் இந்த நிலப்பரப்பு இன்னும் வெறிச்சோடியதாக சோகமான உணர்வை தந்தது. லாங் ஹவோசென் மீண்டும் வரைபடத்தை விரித்து நிலப்பரப்புடன் ஒப்பிட்டு பார்த்தான். பணிகளை ஏற்றபோது அவர்களுக்கு 2 வரைபடங்கள் கொடுக்கப்பட்டன. ஒன்று குகையின் தோராயமான இடத்தை காட்டியது, மற்றொரு விரிவான மலைத்தொடர் வரைபடம். இதில் ஒரு சிவப்பு குறி இருந்தது, அது குகையின் இடமாக இருந்தது. மற்றவர்கள் லாங் ஹவோசனை சுற்றி நின்று மலையில் வீசிய காற்றை தடுத்து அவனுக்கு வரைபடத்தை பார்க்க வசதியாக இருந்தது. பேய் தளபதி முன்பு குறிப்பிட்ட பாழடைந்த குகை நாம் இந்த பணிக்கு இலக்காக கொண்ட பாழடைந்த சத்த குகைதான். பேய்களின் துணைப்படையை நாம் தடுத்துவிட்டோம். அவர்கள் எந்த செய்தியையும் அனுப்பவில்லை. அடுத்த சில நாட்களுக்கு மேலும் துணைப்படை வர வாய்ப்பில்லை. துணைப்படையின் வலிமையையும் பாழடைந்த சத்த குகையில் இருந்து வந்த உதவி கோரிக்கையையும் பார்க்கும்போது மீதமுள்ள பேய்கள் பெரிய பிரச்சனையாக இருக்காது. மிகப்பெரிய ஆபத்து இந்த குகையில் உள்ளதாக இருக்கலாம். பெரிய பேய் குதிரைப்படையின் இலக்கு இந்த குகையாக இல்லாவிட்டால் லாங் ஹவோசென் தன் நண்பர்களை இத்தனை ஆபத்தில் ஈடுபடுத்தியிருக்க மாட்டான்.
ஆனால் எதிரிகள் குகையை நோக்கி செல்லும் துணைப்படையாக இருப்பது உறுதியானதும் அவன் தயங்காமல் போர்க் கட்டளையை பிறப்பித்தான். இது உறுதியான முடிவு. ஏனெனில் இந்த பேய் குதிரைப்படை குகையை அடைந்து அவர்கள் தொடர்ந்து பின்தொடர்ந்தால் எதிரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டு இப்போது திடீர் தாக்குதல் நடத்த முடியாது. மேலும் இரு பேய் படைகள் இணைந்தால் போரின் சிரமம் பன்மடங்கு அதிகரிக்கும். எனவே முதலில் துணைப்படையை அழிப்பது சிறந்த தேர்வு. அங்கே இருக்க வேண்டும். லாங் ஹவோசென் விரலை உயர்த்தி மறுபுறத்தில் ஒரு மலையின் இடையைச் சுட்டிக்காட்டினான். அங்கே ஒரு குழி இருந்தது. தெளிவாகத் தெரியவில்லை, ஆனால் வரைபடத்தின் தகவலின்படி குகை அந்த திசையில் இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு சத்தமான சீறல் திடீரென எதிரொலித்தது. ஹூ! காதை பிளக்கும் சீறல் ஒலி மலைத்தொடரெங்கும் எதிரொலித்து மீண்டும் மீண்டும் எதிரொலித்து எல்லோருக்கும் உடல் முழுவதும் குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. வன்மையான சீறல் அங்கு நிற்கவில்லை. ஒரு சத்தமான சீறல் மற்றொரு சீறலுடன் தொடர்ந்து பெருகிய உற்சாகத்துடன் எதிரொலித்தது. ஒலி அதிகரிக்கையில் மலைத்தொடர் அதிர்வதைப் போல தோன்றியது. வன்மையான ஒலி அலைகள் சில பாறைகளை உடைத்து பயங்கரமான மோதல் ஒலிகளை உருவாக்கின. எல்லோரும் தங்கள் காதுகளை பொத்திக் கொண்டனர். இந்த ஒலிகளால் ஏற்பட்ட பயம் அவர்களின் இதயங்களில் ஆழமாக பதிந்தது. குறிப்பாக சில பெண்களின் முகங்கள் வெளிறிப்போயிருந்தன. வன்மையான சீறல்கள் கால் மணி நேரத்திற்கு மேல் நீட்டித்து பின்னர் மெதுவாக நின்றன. இது எந்த காயத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றாலும் இந்த பரந்த மலைகளில் பயங்கரமான விளைவை உருவாக்கியது. இது பாழடைந்த சத்தக் குகையில் இருந்து வருகிறது. குகையில் இருந்து வரும் ஒலிகள் இவ்வளவு உரத்ததாக இருந்தால் உள்ளே சென்றால் நாம் காது கேளாமல் போகலாம் என்று லூக்ஷி முகம் சுளித்து சொன்னான். நான்காம் படைவீரர் தர பேய் வேட்டை அணியின் விண்வெளி மந்திரவாதி எய் ஜுன் கூறினான், இது ஒரு பிரச்சனை. என் விண்வெளி மந்திரம் ஒலியை ஓரளவு தடுக்க முடியும், ஆனால் இது என் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தும். அதனால் நான் நீண்ட நேரம் தாக்குப்பிடிக்க முடியாது. 5 நிமிடங்கள் தடுக்க முடியும். நான் போரில் ஈடுபடாமல் முழு முயற்சியுடன் செய்தால் 10 நிமிடங்கள் தாக்கு பிடிக்கலாம். லாங் ஹவோசென் தலையசைத்து, வேறு யாரால் ஒலியை தடுக்க முடியும் என்று கேட்டான். எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இறுதியில் சென் இங்கிர் பேசினாள். என்னிடம் விண்வெளி பண்பு கொண்ட 2 மந்திர படிகங்கள் உள்ளன. அவை மெட்டாலை 6ஆம் நிலை விண்வெளி மந்திர மிருகமாக மாற்ற முடியும். அது சிறிது நேரம் நம்மை பாதுகாக்க முடியும். ஆனால் நான் 5 நிமிடங்கள் மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும். யீ ஜுன் உடன் இணைந்தால் 15 நிமிடங்கள் தாக்க பிடிக்க முடியும். பிரச்சனை என்னவென்றால் என்னிடம் 2 மட்டுமே உள்ளன. லாங் ஹவோசென் தலையசைத்து, போகலாம். முதலில் குகையை கண்டுபிடிப்போம், பிறகு பேசுவோம். இந்த வன்மையான சீறல் ஒலிகளை உள்ளே தீர்க்க முடியாவிட்டால் ஆய்வை கைவிட்டு வெளியேற வேண்டியிருக்கும்.
மலையில் இருந்து இறங்குவது ஏறுவதை விட வேகமாக இருந்தது. அரை மணி நேரத்தில் அவர்கள் மறுபுறத்தை அடைந்தனர். ஆனால் மலை உச்சியை காண முடியவில்லை. பாழடைந்த சத்த குகையை தேடத் தொடங்கியபோது வன்மையான சீறல்கள் மீண்டும் ஒலித்தன. குறுகிய தூரம் காரணமாக சீறல் ஒலிகள் மீண்டும் எதிரொலிக்கையில் எல்லோருக்கும் தலைச்சுற்றல் ஏற்பட்டது. அவர்கள் விரைவாக ஒன்று கூடி தங்கள் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி ஒலியில் இருந்து தங்களை பாதுகாத்தனர். ஆனால் இந்த சீறல் ஒலிகள் எளிதில் கையாள முடியாதவை. மிகவும் வலிமையான ஒலி அலைகள் காதுகள் வழியாக மட்டுமல்ல உடலையும் தாக்கி ஆன்மீக ஆற்றலை உட்கொண்டன. ஒலி அலைகள் வலிமையடைந்தன, ஆனால் அவை முற்றிலும் தாங்க முடியாதவை இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கூச்சலின் பெரும்பகுதி மலைகளின் எதிரொலியில் இருந்து வந்தது. அந்தச் சமயத்தில் 50 மீட்டர் தொலைவில் சில உருவங்கள் திடீரென தோன்றின. ஆற்றலால் காதுகளை பொத்தி அவர்கள் ஒலியை எதிர்க்க முயன்றனர். பேய்கள். முதலில் தோன்றியது ஒரு பெரிய பேய். அதைத் தொடர்ந்து கருப்பு மந்திரக்கோல்கள் ஏந்திய இரண்டு மெலிந்த பேய் மந்திரவாதிகள். பின்னால் 5 அல்லது 6 சிறிய பேய்கள் இருந்தன. இந்த சிறிய பேய்கள் பரிதாபமாக தோற்றமளித்தன. அவற்றின் வாய், மூக்கு, கண் மூலைகளில் கருப்பு ரத்தம் கசிந்தது. சத்த குகையில் இருந்து வந்த பயங்கரமான ஒலி அலைகளை தாங்க முடியாததால் இவை ஏற்பட்டவை. லாங் ஹவோசென் கையை அசைத்தான். நான்காம் பேய்வேட்டை அணியின் அசாசின் ஹான் டாவோசி வெள்ளி அலைகளை உருவாக்கியபடி முன்னோக்கி பாய்ந்தான். இந்த பேய்கள் பலவீனமான நிலையில் இருந்தன. லாங் ஹவோசென் அவற்றிடம் எந்த தகவலையும் பெற விரும்பவில்லை. மாறாக அவற்றை விரைவாக அழிக்க விரும்பினான். லூக்ஸி சில மந்திரங்களை உரக்க முணுமுணுத்து கையிலிருந்த மந்திரக்கோலை உயர்த்தினான். பொன்னிற ஒளி அலைகள் பரவி எல்லோரையும் மூடின. உடனே சீறல்களால் ஏற்பட்ட பதற்றம் குறைந்தது. இது ஒரு பாதிரியாரின் தியான நிலை. சீறல்கள் கால் மணி நேரம் தொடர்ந்து பின்னர் நின்றன. இரு பேய் வேட்டை அணிகளின் 13 உறுப்பினர்களும் பெரும் பாரத்திலிருந்து விடுபட்டது போல் உணர்ந்தனர். அவர்கள் குகைக்கு பக்கத்தில் நெருங்கியதால் சீறல்களின் வலிமையும் அதிகரித்தது. இருப்பினும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி அவர்கள் அதை கடினமாக இருந்தாலும் தாக்கு பிடித்தனர்.